لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் எங்களுடைய அரபு மொழி கற்கை நெறியிலே முதலாவது தரத்திலே இருக்கிறோம். அல் முஸ்தவல் அவ்வல். அல் முஸ்தவல் அவ்வலிலே எங்களுக்கு நான்கு பாடங்கள், நான்கு புத்தகங்கள் இருக்கின்றன. அதிலே நாங்கள் தஅலீமுல் கிதாபா என்கின்ற நான்காவது புத்தகத்தை படிக்க இருக்கின்றோம். அந்த புத்தகத்துக்குள்ளே நாங்கள் நுழைவோம். தஅலீமுல் கிதாபா என்பது எழுதுவதற்கு கற்பித்தல் என்பது அதன் அர்த்தம். அதிலே பதினைந்து பாடங்கள் இங்கே உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. அதிலே முதல் பாடத்தை நாங்கள் இப்போது பார்க்கலாம். அத்தர்சுல் அவ்வல். அரபு மொழியை நீங்கள் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதைத்தான் இந்த பாடத்திலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதல் பாடத்திலே அத்தர்சுல் அவ்வல், முதல் பாடத்திலே ஆரம்பமாக இங்கே உங்களுக்கு தரப்பட்டிருப்பது தத்ரீபாத்துன் தத்ரீபாத்து மா கப்லல் கிதாபா, எழுதுவதற்கு முன்னால் உள்ள சில பயிற்சிகள் என்று சில பயிற்சிகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. அதிலே ஆரம்பமாக உக்துப் மினல் யமீன், வலது பக்கத்திலிருந்து ஆரம்பி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக அநேகமான மொழிகள், அரபு மொழி அல்லாத தமிழ் மொழி, ஆங்கில மொழி, சிங்கள மொழி போன்ற மொழிகளை நாங்கள் இடது பக்கத்திலிருந்து எழுதுகிறோம். ஆனால் அரபு மொழியை நாங்கள் வலது பக்கத்திலிருந்து தான் எழுதுவோம். அரபு மொழியை நாங்கள் எழுதுகிற பொழுது அதனுடைய எழுத்தை வலதிலிருந்து இடது நோக்கி எழுத வேண்டும். வலதிலிருந்து இடது நோக்கி எழுத வேண்டும். அதைத்தான் உங்களுக்கு இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று மேலிருந்து கீழ் நோக்கி எழுத வேண்டும். வலதிலிருந்து இடது நோக்கியும் மேலிருந்து கீழ் நோக்கியும் தான் அரபு மொழியை நாங்கள் எழுதுவோம். இங்கே நீங்கள் பாருங்கள், தால் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. தாலை எவ்வாறு நாங்கள் எழுதுவோம், அல்லது பா, ரா, ஹ, ஐன் போன்ற ஹர்ஃபுகளை உங்களுக்கு இங்கே காட்டியிருக்கிறார்கள். அதாவது அந்த எழுத்துக்கள் அல்லது எழுத்துக்களுடைய ஒரு பகுதியை உங்களுக்கு இங்கே தந்திருக்கிறார்கள். அந்த எழுத்துக்களை நீங்கள் எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டுமென்றால் வலது பக்கத்திலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். வலது பக்கத்திலிருந்து இடது பக்கம் நோக்கி ஆரம்பிக்க வேண்டும். மூன்றாவது வரியில் இருக்கக்கூடிய அந்த ப அல்லது த ச எழுதுவதற்காக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த அடையாளத்தை நீங்கள் பாருங்கள். அதை எவ்வாறு எழுதியிருக்கிறார்கள், அம்பு குறியிட்டிருக்கிறார்கள்.
மேலிருந்து கீழாக அதனை ஆரம்பித்திருக்கிறார்கள். பிறகு வலதிலிருந்து இடது பக்கமாக இரண்டாவது அம்புக்குறி உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தான் ரா எழுதும் பொழுதும் மேலிருந்து கீழ் நோக்கி ஒரு அம்புக்குறியும் பிறகு இறுதி வரையில் இரண்டாவது அம்புக்குறியும் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அரபு மொழியுள்ள எழுத்துக்களை நாங்கள் எழுதுகிற பொழுது இவ்வாறு தான் எழுத வேண்டும். ஹா எழுதுகிற பொழுது பாருங்கள், மேல் அதனுடைய மேற்பகுதியை தான் நாங்கள் முதலில் எழுத வேண்டும். ஹாவுடைய மேற்பகுதியை நாங்கள் முதலில் எழுத வேண்டும். பிறகு அதனுடைய கீழ்ப்பகுதியை இரண்டாவது அம்புக்குறி உங்களுக்கு போட்டு காண்பித்திருக்கிறார்கள். ஐந்தாவது வரியிலே முதலாவது எழுத்தை பாருங்கள், அதிலே ஹா எவ்வாறு எழுதுவதென்று காண்பித்திருக்கிறார். அதற்கு கீழே நீங்கள் பாருங்கள், ஐன். ஐன் எழுதுகிற பொழுது ஐனுடைய தலையைத்தான் முதலிலே நாங்கள் எழுத வேண்டும். ஐனுடைய தலையை நாங்கள் மேல் பகுதியை மேலிருந்து அப்படியே ஒரு சிறிய தலையை போட்டு பிறகு இரண்டாவது அம்புக்குறி உங்களுக்கு காண்பித்திருக்கிறார்கள். கீழே உள்ள பகுதியை எழுத வேண்டும். அதற்கு கீழால் பாருங்கள், ஏனைய எஞ்சிய பகுதியை அவ்வாறு தான் எழுத வேண்டும். ஐன், ஹ போன்ற எழுத்துக்களிலே இடம்பெறக்கூடிய அந்த கீழ்ப்பகுதி முதல்ல மேலிருந்து கீழ் நோக்கி எழுதப்பட வேண்டும். அதனால் இரண்டு அம்புக்குறிகள் உங்களுக்கு போட்டு காண்பித்திருக்கிறார்கள். அதற்கு கீழே உள்ளது ஹ, அதையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். அதே போன்று ஐனை முழுமையாக எழுதி காண்பித்திருக்கிறார்கள். கடைசி வரியிலே, இந்த பயிற்சியின் கடைசி வரியிலே நான்காவது அந்த இரண்டாவது அந்த பகுதியிலே முதலாவது, அதாவது நான்காவதாக இருக்கக்கூடிய எழுத்து ஐன். அந்த ஐனை பாருங்கள், மேலே ஆரம்பமாக ஒரு அம்புக்குறி தலையை எழுதி காண்பித்திருக்கிறார்கள். பிறகு அந்த அதனுடைய உள்பகுதி இரண்டாவது அம்புக்குறி, மூன்றாவது அம்புக்குறி அதனுடைய இறுதி பகுதி கீழ்ப்பகுதி. இவ்வாறு தான் நாங்கள் அரபு மொழியிலே எழுத்துக்களை எழுது எழுதுவோம். அடுத்ததாக பாருங்கள், இரண்டாவதாக உக்துப் மா யலி மா ஜிஹத்தி சஹம், அதாவது அம்புக்குறி இருக்கக்கூடிய திசையோடு நீங்கள் பின்வரக்கூடியதை எழுதுங்கள். அதாவது அம்புக்குறி இருக்க இருக்கின்ற திசையை நோக்கி நீங்கள் எழுதுங்கள். முதலாவதாக இரண்டாவது பயிற்சியில் உங்களுக்கு அலிஃப் தந்திருக்கிறார்கள். அலிஃபை மேலிருந்து கீழ் நோக்கித்தான் எழுத வேண்டும். நீங்கள் அலிஃபை எழுதுகிற பொழுது அரபியிலே மேலிருந்து கீழ் நோக்கி எழுத வேண்டும். அடுத்ததாக லாம் தந்திருக்கிறார்கள் இரண்டாவது வரியிலே. லாமை நீங்கள் மேலிருந்து கீழ் நோக்கி எழுதி பிறகு கீழ்ப்பகுதியை வலதிலிருந்து இடது நோக்கி அம்புக்குறியூடாக காண்பித்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் காஃப் மேல் லாமை போன்றுதான் அதில் சிறிய ஒரு ஹம்சா இடை உள்ளே போடப்படும். ஃபா எழுதியிருப்பதை பாருங்கள், மூன்றா நான்காவது வரியில் இரண்டாவது பயிற்சியிலே ஃபாவுடைய தலையை தான் முதலில் எழுதுவார்கள். பிறகுதான் ஃபாவுடைய கீழ்ப்பகுதியை எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று காஃப் காஃப் எழுதும் பொழுதும் நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ காப்பி அடித்த அந்த புத்தகத்திலே இவற்றை நீங்கள் எழுத வேண்டும். அந்த எழுத்துக்கு பக்கத்திலே அந்த எழுத்துக்களை நீங்கள் எழுதினால்தான் அதனை சரியாக உங்களால் எழுதி பழக முடியும். எனவே காஃபை எழுதுகின்ற பொழுது முதலாவது அதனுடைய தலைப்பகுதியை எழுதிவிட்டு பிறகு அதனுடைய கீழ்ப்பகுதியை இரண்டாவது மூன்றாவது அம்புக்குறிகளை நீங்கள் அவதானிக்கிறீர்கள். அதே போன்று தான் வாவ், வாவுடைய தலையை முதலில் எழுதிவிட்டு அதன் கீழ்ப்பகுதி இரண்டாவதாக. மீமை எழுதுகிற பொழுதும் பாருங்கள், மீமை எழுதுகிற பொழுது அந்த மீமுடைய தலையைத்தான் முதலில் எழுத வேண்டும். எழுதி முடித்து விட்டுத்தான் இரண்டாவதாக அதனுடைய அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த பகுதியை இரண்டாவது அம்புக்குறி உங்களுக்கு காண்பித்திருக்கிறார்கள், அதை எழுத வேண்டும். அதே போன்று தான் தா தா எழுதுகின்ற பொழுது முதலாவதாக ஒரு அம்புக்குறி போன்று காண்பித்திருக்கிறார்கள். அதாவது அலிஃப் அடையாளத்தை, அலிஃப் போன்றிருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை, அந்த கம்பை நீங்கள் முதலில் எழுதுகிறீர்கள். பிறகு தாவுடு தாவுடைய இரண்டாவது அம்புக்குறியை நீங்கள் பார்க்கிறீர்கள். மூன்றாவதாக தாவுடைய கீழ்ப்பகுதியை எழுதுகிறீர்கள். எனவே அந்த கீழ்ப்பகுதியை எழுதிவிட்டு மேலால் அலிஃப் போன்று இருக்கக்கூடிய அந்த பகுதியையும் மேலால் எழுதவும் முடியும். எனவே இவ்வாறு இவர்கள் உங்களுக்கு காண்பித்திருக்கிறார்கள். அதே போன்று நீங்கள் அதனுடைய நான்காவது எழுத்தாக நூன் எழுதப்பட்டிருக்கிறது. நூன் எழுதப்படுகிற பொழுதும் ஆரம்பத்திலிருந்து இரண்டு அம்புக்குறிகள் போன்று காண்பித்திருக்கிறார்கள். வலதிலிருந்து ஆரம்பித்து இடதிலே அது முடிகிறது. சீன் எழுதுகிற பொழுது முதல் பல்லை முதலாவதாக தொடங்கி இரண்டாவது பல்லை இரண்டாவதாக, மூன்றாவதாக அதனுடைய அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பகுதி, நான்காவதாக முடிகிற பகுதி. அதே போன்றுதான் சாத், அதற்கும் அம்புக்குறி போன்று காண்பித்திருக்கிறார்கள். தால் எவ்வாறு எழுதியிருக்கிறார்கள் என்று பாருங்கள். மேல் பகுதியை மேலிருந்து கீழ் நோக்கி முதல் அம்புக்குறி, இரண்டாவது அம்புக்குறி கீழிருந்து இடது பக்கம் செல்கிறது, வலதிலிருந்து இடது பக்கம் செல்கிறது. அதே வரியிலே நீங்கள் ஃபா, காஃப் போன்ற எழுத்துக்களை எழுதுவதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த எழுத்தடையாளத்தை பார்க்கிறீர்கள். அதை நீங்கள் எவ்வாறு எழுதுவது என்பதை காண்பித்திருக்கிறார்கள். முதலாவதாக வலதிலிருந்து நீங்கள் ஆரம்பித்து அப்படி ஒரு சுற்று சுற்றி இடது நோக்கி அதனை கொண்டு போக வேண்டும் என்பதை காண்பித்திருக்கிறார்கள். அடுத்ததாக ஹா ஹா எழுதுகிற பொழுதும் முதல் அம்புக்குறி ஹாவுடைய அந்த மேல் பகுதியை அவ்வாறு எழுதி முடித்து இரண்டாவதாக அதனுடைய கீழ்ப்பகுதியை எழுதி அதற்கு பிறகு அதை மேலே மூன்றாவதாக கொண்டு போய் திரும்பவும் நான்காவதாக கீழே கொண்டு வந்திருக்கிறார்கள். இவ்வாறு தான் ஹா எழுதுவது. எனவே இவற்றை நீங்கள் எழுதி பழக வேண்டும். இவற்றை நீங்கள் எழுதி பழகுவதன் மூலமாகத்தான் நீங்கள் அரபு மொழியிலே எழுதுவதற்கு பயிற்சி பெற முடியும். இதுதான் முதலாவது பாடம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இரண்டாவது பாடத்தை இன்னொரு வீடியோவிலே பார்க்கலாம்.